Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து விஜய் கிட்ட கண்ணை மூடுறீங்களா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்றாங்க. என்னது சர்ப்ரைஸா, அப்படி என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, அது பர்த்டே கிஃப்ட் அப்படின்றாங்க. கண்ணை மூடினா தான் கொடுக்க முடியுன்றாங்க. அதுக்கப்புறமா கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடிட்டு விஜய்க்கு வந்து கையில் ரிங்கு போட்டு விடுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா என்னது இது கையில் ரிங்கு அப்படின்றாங்க. அதுவா, பிறந்தநாள் பரிசா நான் இதை கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா விஜய் இருந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கு காவேரின்றாங்க. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்படியா, உண்மையா வான்றாங்க. உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம இப்போ வெளியே போகலாமான்றாங்க. என்ன வெளியே வா, நீயே கூப்பிட்றேன்றாங்க. உண்மையாக நான் தான் கூப்பிட்றேன், வெளியே போயிட்டு வரலாமான்றாங்க. தாராளமாக போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் இருந்துட்டு அங்கே போனதுமே நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என்னதுன்றாங்க. விஜயோடைய ஷோல்டர் மேலே கையை வச்சுட்டு இங்கே பாருங்க, நான் என்றைக்குமே உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் உங்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்றாங்க. அப்படியா, அது நடக்குமா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, எனக்கு நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியன்றாங்க. அதனால என்றைக்குமே நம்ம ரெண்டு பேர் பிரியக்கூடாது. சரி பிரிய மாட்டோம் அப்படின்னு செம க்யூட்டாக பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் விஜய் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணுன்றாங்க. என்ன விஷயம்னு I love யூன்றாங்க. கேட்டோன்னே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.